Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராக தக்காளி தோசை தான் செய்ய போகிறோம். இட்லி தோசைக்கெல்லாம் மாவு இல்லாத அப்போ இந்த மாதிரி தோசையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தக்காளி தோசை உங்களுக்கு வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம மாவை அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் நான் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நாலஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்லனாலும் அளந்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மிளகாய் வத்தல் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மாவு பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லி தலையை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு உப்பு எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து கல் நமக்கு நல்லா காஞ்சிட்டு இந்த டைமில் நீங்கள் எப்போதும் தோசைக்கெலாம் எப்படி மாவு ஊற்றுவீங்களோ அந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ்லேயே உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ சுற்றி நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது காரம் கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்திருக்கு. இதை நம்ம அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இந்த தோசை சாப்பிடும்போது உங்களுக்கு வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெந்துட்டு நம்ம எடுத்துடலாம். எப்போவுமே ஒரே மாதிரி தோசை இட்லின்னு கொடுக்காம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தக்காளி தோசை செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தோசையோடு நீங்கள் சாம்பார் சட்னி எது வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.